வாங்க வாங்க.
இந்தாங்க நீங்க கேட்ட 10 லட்சம் ரூபாய். வாங்கிக்கங்க. இதுக்கு மேல ஒத்த பைசா தர முடியாது. கல்யாணம் எல்லாம் உங்க செலவுலயே பண்ணிக்கங்க. ஏன்னா மொத்தமா நாங்க 10 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட கொடுத்தாச்சு. கல்யாண மண்டபம், சாப்பாடு செலவு எல்லாம் உங்களுக்கு தான்.
ஆண்டி, அது எப்படி நாங்க பண்ண முடியும்? கல்யாண செலவு நீங்க தான் பண்ணணும்.
முடியாது. எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியல. முன்னாடி மாதிரி இருந்திருந்தா நாங்க இன்னும் கூட செஞ்சிருப்போம். அதனால தான் சொல்றேன், ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க.
எங்க கிட்ட இல்ல மிச்சம். இந்தாங்க 10 லட்சம். இதுக்கு மேல கேட்டீங்கன்னா அச்சம் அச்சம் அச்சம்.
என்னது இது? ஆளாளுக்கு பேச்சையில வேற மாதிரி இருக்கு. அந்த ஆள் ஒரு மாதிரி பேசுது, இந்த பொம்பளை ஒரு மாதிரி பேசுது, பொண்ணு ஒரு மாதிரி பனி துளி மாதிரி பேசிட்டு இருக்கா. ஏதோ சரியில்லையே.
சரிங்க, கல்யாணத்தை நாங்களே பண்ணிடுறோம். நீங்க வெளிப்படையே இவ்வளோக்குள்ள சொல்லிட்டீங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டோம். ரூபாயை தாங்க.
<laughs> யாருக்காக இல்லாட்டி அந்த பொண்ணுக்காக நாங்க செய்யறோம். தாங்க தாங்க, பணத்தை தாங்க. ஏம்மா, சித்தி ரெண்டு பேரும் வாங்கிடுங்க.
ஹலோ மிஸ்டர், பெட்டியை ஓபன் பண்ணி கொடுங்க.
என்னது மிஸ்டரா?
Okay sister.
என்னது சிஸ்டரா?
நீங்க சாக்காவாதீங்க. என் புருஷன் அடுக்கு மொழிக்காக இப்படிதான் பேசுவாரு. மிஸ்டர் சொன்ன உடனே சிஸ்டர் வந்துருச்சு.
நீங்க எதுக்கு மேல புருஷனை மிஸ்டர்னு சொல்றீங்க? இதெல்லாம் என்ன பழக்கங்கள்?
அது பொது இடத்தில் நாங்க இப்படிதான் பேசுவோம், கண்டுக்காதீங்க. ஏங்க மிஸ்டர், கொடுங்க.
சரிங்க சிஸ்டர், பிடிங்க.
மறுபடியும் சிஸ்டரா? என்னது இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஓனர், உங்க மதரை தான் சிஸ்டர்னு சொன்னாங்க. பணத்தை பிடிங்க சம்மந்தி.
ஆமா, அதுக்கு பிறகு போடுவோம் சமபந்தி.
ஷோ கடவுளே. ஏமா, பணத்தை வாங்க ஓடிடுவோம்.
ஐயோ, நிச்சயம் பண்ணாம எப்படி போவீங்க? பணத்தை வாங்கிட்டா நிச்சயம் பண்ணிட்டு தான் நீங்க போகணும்.
அது மட்டும் இல்ல, சாப்பாடும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஷப்பா, முடியலப்பா சாமி. பெட்டியை தாங்க, எல்லாம் நடக்கும். சரி சரி, 10 லட்சம் கரெக்டா இருக்குமே?
10 லட்சமும் இருக்கும், மிச்ச சொச்சமும் இருக்கும்.
அப்படியாப்பா, மிச்சமா வச்சிருக்கீங்களோ?
எனக்கு புருஷன் அடுக்கு மொழியில பேசுறாரு, நீங்க அதெல்லாம் நினைக்காதங்க. 10 லட்சம் கரெக்டா இருக்கும். நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்த ரூபா. வீடு அடமானம் வச்சு வாங்கின ரூபான்னு நினைக்காதீங்க.
என்னது, வீடு அடமானம் வச்சு வாங்கினதுன்னு நினைக்கப்படாதா? இதை எதுக்கு சொல்லி தரணும்? அப்படின்னா வீட்டை அடமானம் வச்சிருப்பாவளோ? எது எப்படியோ நம்மளுக்கு ரூபாய் நகை வருது போதும். பொண்ணு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு, அது போதாதா? தாங்க தாங்க.
செஞ்சாங்க சூழ்ச்சி, கடவுள் போட்டாங்க முடிச்சு. இதுக்கு மேல நடக்க போறதெல்லாம் மகிழ்ச்சி.
இவரு அவருக்கு சொந்தக்காரரா இருப்பாரோ?
இருந்தாலும் இருக்கும். சித்தி, எங்க அம்மையை நீங்களும் போய் பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துருங்க. நான் போய் பொண்ணு ரெடி ஆயிட்டாளான்னு பாக்கேன்.
ம், சரி சரோஜா.
பெட்டி பத்திரம், ரொம்ப கவனமா இருங்க அதுல.
ஆ, சரி சரோஜா. ஏக்கா, வா போவோம்.
ஆண்டி, அங்கிள் எல்லாரும் பசியோட இருக்காவ, கொஞ்சம் சீக்கிரமா தட்டை மாத்திட்டு சாப்பாடு வச்சிருங்க. ஆமா, சாப்பாடு ரெடியா இருக்கா இல்லையா?
சாப்பாடு வந்துகிட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்கா அப்படின்னா?
சாப்பாடு கொடுத்த ஆர்டரு, டெலிவரி கொஞ்சம் லேட்டரு.
அப்ப நாங்க வீட்டுக்கு போயிட்டு போடியா லெட்டரு.
ஓனர் அவியலே அப்படி சொல்லாதீங்க.
இந்த ஆண்டின்னு ஆண்டின்னு கூப்பிடாது, எதுக்கு என்ன ஓனர் அவியலைன்னு சொல்லுது? இது அந்த குடும்பில சொல்லுவா. இந்த குடும்பத்தை பார்த்தாலே எனக்கு டவுட் எல்லாம் வருது.
சேகர், பாத்தியா? பொண்ணு வீட்டுக்காரங்க ரொக்க பணத்தை கொடுத்துட்டாங்க. உங்க வீட்ல எல்லாரும் வாங்கிட்டாங்க சேகர். இதுக்கப்புறம் எப்படி இந்த நிச்சயம் நிக்கும்? எனக்கு பயமா இருக்கு சேகர். அந்த நிச்சயம் உனக்கு நடந்த மாதிரி இதுவும் நடந்துரும்னு தோணுது. கண்மணி, பயப்படாத கண்மணி, நானும் உன்னைய மாதிரி தான் பயந்துட்டே இருந்தேன். ஆனா இந்த நிச்சயத்தை நிறுத்துறதுக்கு நான் இப்ப ஒரு சூப்பர் ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். என்ன ஐடியா சேகர்? அதெல்லாம் சொன்னா புரியாது கண்மணி. நிச்சயம் நிக்கும் போதே நீயே பார்த்து தெரிஞ்சுக்க. சேகர், விளையாடாத சேகர். நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா வேற இருக்கு. கண்மணி, நான் தைரியமா தானே பேசிட்டு இருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு தெரியல? நீ எதுக்கு பயப்படுற? இந்த நிச்சயத்தை நான் நிறுத்துறேன். நீ கவலைப்படாம இரு. அதான் எப்படி சேகர்? நானும் என் தம்பி ஜோசப்பும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கோம். கரெக்டா நிச்சயத்தை மாத்த போகும்போது தான் அந்த பிளானை நாங்க வொர்க் அவுட் பண்ணுவோம். நிச்சயம் நடக்காது கண்மணி. கண்டிப்பா இந்த நிச்சயம் நின்றோம். ம், சாரி சேகர். ஆனா இந்த நிச்சயம் மட்டும் நடந்துட்டுன்னா நான் உன் கூட பேசவே மாட்டேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை கண்மணி. நிச்சயம் கன்ஃபார்மா நடக்காது. ம், சாரி சேகர். சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே. போ சேகர். அடிக்காதே அடிக்காதே அழகாலே அடிக்காதே. சேகர், உங்க அக்கா கேட்ட போது. ஐயோ, ஆமா. என்ன நீ அண்ணனுக்கு நிச்சயம் நடக்கும்போது ஜாலியா இருக்கிறீங்க? நீங்களும் அப்படின்னா நிச்சயத்துக்கு சம்மதிச்சிட்டீங்களா? அதான் நிச்சயம் நிக்க போதே, நான் எதுக்கு வருத்தமா இருக்கணும்? அப்படியா? நீ நிச்சயம் நிக்க போதா? சொல்லவே இல்லை, எப்படி நிக்க போதே? சேகர், நீ தானே இந்த நிச்சயத்தை நிறுத்துறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் போட்டு வச்சிருக்கதா சொன்னா. இப்போ இவன் என்னடான்னா எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறா. கண்மணி, அவன் அப்படிதான் எல்லாத்தையும் மறந்துடுவான். நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் கண்மணி, நீ கவலைப்படாம போ. இல்ல, நீ என்னைய நம்ப வைக்கதான் ஏதோ ஏதோ சொல்றா. இல்ல கண்மணி, இந்த நிச்சயத்தை எப்படியாவது நான் நிறுத்திடுவேன், நீ கவலைப்படாத. ம், சரி. நிச்சயம் மட்டும் நடந்துச்சு அப்புறம் பேச மாட்டேன். அண்ணா, அண்ணி என்னடா சொல்லிட்டு போறாங்க? சும்மா உன் அண்ணியை சமாளிக்கிறதுக்காக ஏதோ சொல்லி வச்சிருக்கேன்டா. எப்படியாவது இந்த நிச்சயத்தை நம்ம தான் சேர்ந்து நிறுத்திடணும். அது எப்படி நான் நிறுத்த முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆ, சரிங்கண்ணா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடுறேன். என்னடா கல்யாண மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டு இருக்க? கௌதமே, அவன் கல்யாண மாப்பிள்ளை இல்ல, நிச்சயதார்த்த மாப்பிள. ஏதோ ஒண்ணு, மாப்பிள மாப்பிள தானே. என்னடா சொல்லிட்டு இருக்கா? கௌதமே, உனக்கு தெரியும்லடா இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கலன்னு. அதான் நாங்க என்ன பண்றதுன்னு பேசிட்டு இருக்கோம். அப்படியாடா, நிச்சயம் வரைக்கும் வந்துருச்சு, இப்ப என்ன பண்றது? கௌதமே, நீயும் ஜோசப்பும் சேர்ந்து எப்படியாவது நிச்சயத்தை நிறுத்திருங்கடா. எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கவே இல்ல. என் மனசுல கண்மணி மட்டும் தான் இருக்கா. சரிடா, உனக்காக நிறுத்திடுறோம். என்ன ஜோசப்பு, நிறுத்திடுவோமா? ஆ, நிறுத்திடலாம் நிறுத்திடலாம். ஐடியா இருந்தா சொல்லு. ஐடியா தானே, இந்த பொண்ணுக்கு ஒரு காதலன் இருக்கான்னு கொண்டு வந்துட்டா போச்சு. நிச்சயத்தை ஈஸியா நிறுத்திடலாம். ஏய், அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லுடா. அப்படி சொல்லிட்டா எல்லாரும் நம்பிடுவாங்களா? நம்ம ஒரு பையனை ஏற்பாடு பண்ணி காதலிக்கிறான்னு சொல்ல சொல்லுவோம். என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே. சூப்பர் ஐடியாடா, நீயே நடிச்சிரு. ஐயோ, பச்சை கிளி எனக்கு பேசி முடிச்சாச்சுடா. அந்த பொண்ணோட அப்பாவும் அந்த பொண்ணும் இங்க வந்திருக்காங்க. நான் மட்டும் இப்படி சொன்னேன்னா என் வாழ்க்கையே நாசமா போயிரும். டேய், பச்சை கிளி இல்லைன்னா என்னடா? ஒரு சிவப்பு கிளி, மஞ்சள் கிளி, கருப்பு கிளி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளியை பாத்துக்கலாம்டா. டேய், நான் பச்சை கிளியை லவ் பண்றேன்டா. கௌதமே, இது எப்பத்துல இருந்து? சேகர், நான் அன்னைக்கு சொன்னல என் மனசுல ஒரு பொண்ணு இருக்குன்னு. அது வேற யாரும் இல்லடா, நம்ம பச்சை கிளி தான். ஓஹோ, உன் ரூட் இப்படி போயிட்டு இருந்ததா? இது இத்தனை நாள் தெரியாம போச்சே. நான் மட்டும் தான் வெளிப்படையா காதலிச்சிட்டு இருந்திருக்கேன். நீங்கெல்லாம் மனசுக்குள்ளேயே காதலிச்சிட்டு இருந்திருக்கீங்க. டேய், அந்த பொண்ணு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா. இப்போ எங்க அம்மாவே பேசி முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ கல்யாணமும் நடக்க போகுது. அதனால அதுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுனால நான் லவ் பண்றேன்னு சொல்ல மாட்டேன். டேய் ஜோசப், நீ லவ் பண்றேன்னு சொல்லுடா அந்த பொண்ணை. ஐயோ, என் மனசுல வேற ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். நான் லவ் பண்றத சொல்ல மாட்டேன்ப்பா. டேய், நீயும் சொல்லலனா நானும் சொல்லலனா வேற யாரா சொல்லுவா? வேற யாரையாவது நடிக்கிறதுக்கு ஒரு ஆள் செட் பண்ணுவோம்டா. நிச்சயத்துக்கு என்ன கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள யார் கிடைப்பா? யாரையா செட் பண்ணுவோம்டா. உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க யாராவது இருந்தாங்கன்னா ஃபோன் போட்டு வர சொல்லு. இல்லனா இந்த மண்டபத்திலேயே ஆள் யாராவது கிடைக்கிறாங்களான்னு பாப்போம் வா. ஏல, ஏதாவது பண்ணி நிறுத்திருங்களே. விளையாட்டுத்தனமா மட்டும் ரெண்டு பேரும் இருந்துறாதீங்க. ஆ, சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நாங்க பாத்துக்கிறோம். நீ கவலைப்படாம மேடையில கூட போய் நில்லு. நாங்க எப்படியாவது நிறுத்திடுவோம். ம், சரில. டேய் கௌதமே, வா போவோம். இவனு எப்படியாவது சொன்ன மாதிரியே நிறுத்திட்டானுங்கன்னா சந்தோஷம்தான். குழந்தை என்ன செய்கிறது இப்பொழுது? பரவாக இல்லையா?
பச்சைக்கிளி, எனக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது பச்சைக்கிளி.
பசியாக இருக்கலாம், ஏதாவது சாப்பிடுவதற்கு வாங்கி கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் பச்சைக்கிளி, இப்படியே இருந்துக்க, நான் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கிடி.
அப்படி என்றால் கம்ஃபர்டபுளாக ரூமில் படுத்து தூங்கலாம் வா. இது வீடு தானே, கண்டிப்பாக ரூமு கட்டில் எல்லாம் இருக்கும். வா குழந்தை, செல்வோம்.
பச்சைக்கிளி, நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரவி அப்படிலாம் போய் படுக்கக்கூடாது. படுத்தா பொண்ணு வீட்டு ஆட்கள் ஏதாவது நினைப்பாவ, ஓனரையும் ஏசுவாவ. ஒரு 10 நிமிஷம் இப்படியே படுத்துக்கிறேன், சாப்பிட்டாச்சுன்னா சரியாயிரும்.
குழந்தை, உன் வயிற்றில் ஒரு குழந்தை இருக்கிறது.
நீ வராமலே வீட்டிலே இருந்திருக்கலாம் அல்லவா?
அது நான் இவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கல பச்சைக்கிளி.
குழந்தை என்னமாச்சு? பச்சைக்கிளி அக்காக்கு என்னமாச்சு?
டாடி, குழந்தைக்கு மயக்க மயக்கமாக வருகிறதாம்.
காலைல சாப்பிட்டது இவ்வளோ நேரம் எதுவும் சாப்பிடல, அதனால தான் அப்படி இருக்குமா இருக்கும். பாவம் புல்தாச்சி பொண்ணு. முன்னாடியா இருந்தா என் குழந்தை எத்தனை நாள்னாலும் பசி தாங்கும். இப்போ வயிற்றுல குழந்தை இருந்த உடனே அவளால தாங்க முடியல. குழந்தை, அப்பா கடைக்கு போய் ஜூஸ் வாங்கின்னு வரட்டுமாமா?
வேண்டாம் டாடி, நான் சொத்த நேரம் இப்படி படுத்துக்கிட்டேன். அதான் தட்டு மாத்தினோடனே சாப்பாடு வச்சிருவாவில்ல, அதில் சாப்பிட்டுக்கிட்டேன்.
வேணாமா, இப்படியே மயங்கிட்டேன்னா என்ன பண்றது? குழந்தை என்னாச்சு குழந்தை?
அத்தான், அக்காவுக்கு மயக்கம் வருகிறதாம். சாப்பாடு வைக்க மிக நேரம் ஆகிவிட்டதல்லவா?
ஆமா மருமாப்புல, குழந்தையால பசி இப்பெல்லாம் தாங்க முடியல. நான் போய் வேணா ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாம் மாமா, நான் பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருந்தா குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரேன். இங்க எப்போ சாப்பாடு வைப்பாங்கன்னே தெரியல. அது வரைக்கும் இவ எப்படி இப்படியே பொறுத்துட்டு இருப்பா. அதனால நாங்க போய் சாப்பிட்டு வரோம் மாமா. குழந்தை வா போவோம்.
வேண்டாம் மாணிக்கம், இங்கே தான் சாப்பாடு வச்சிருவாவில்ல, இன்னும் சொத்த நேரம் நான் இப்படி படுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு சாப்பிட்டா சரியா போயிடும்.
வேண்டாம் குழந்தை, இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். வா போய் சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தை மரும பிள்ளை சொல்றது கேளுமா, போய் சாப்பிட்டுன்னு வா. இன்னும் இங்க சாப்பாடு வைக்க எவ்வளவு நேரம் ஆகுமோ யாருக்கு தெரியும். மரும பிள்ளை கூட்டின்னு போங்க. குழந்தை எழுந்துரு குழந்தை, வா போவோம். குழந்தைய பார்த்து கூட்டின்னு போங்க மாப்பிள்ள. ஆ சரி மாமா.
பச்சைக்கிளி.
என்ன சுக்காக்கோ, சொல்லுங்கள்.
பச்சைக்கிளி, உங்களுக்கும் பசிக்குதா? நீங்களும் ஏதாவது சாப்பிட்றீங்களா பச்சைக்கிளி? நாமளும் வேணா அவங்க கூட போலாமா?
வேண்டாம், எனக்கு ஒன்றும் அவ்வளவாக பசிக்கவில்லை. குழந்தை வயிற்றில் குழந்தை இருக்கிறதல்லவா, அதனால் தான் அவளால் தாங்க முடியவில்லை.
ஓ அப்படிங்களா பச்சைக்கிளி? குழந்தை வயிற்றுல இருந்த பசி தாங்க முடியாதா?
அப்படிதான் இருக்கும் என்று நினைக்கிறேன், எனக்கும் தெரியவில்லை.
ம் சரிங்க பச்சைக்கிளி.
ஏ பச்சைக்கிளி.
ஓனர், சாப்பாடு ரெடியாகி விட்டதா? வாருங்கள், சாப்பிட செல்வோம்.
செல்வம், நான் கேட்கக்கு பதில் சொல்வோம். ஆமா, அந்த குழந்தையும் குழந்தை புருஷனையும் என் தம்பி வண்டி வாங்கிட்டு போறவளம் எதுக்கு?
ஓனர், நம்ம குழந்தைக்கு மயக்கம் வந்து விட்டது.
அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு போறாளாக்கா?
இல்லை ஓனர், ஹோட்டலுக்கு செல்கிறார்கள்.
சை, எங்க போனாலும் அவளுக்கு இப்படி பேதி இருக்க இருக்கு.
ஓனர், பேதி இல்லை, மயக்கம் தான் எடுத்தது.
அதான் எதுக்கு அவளுக்கு பேதி இருக்குன்னு கேக்கேன்.
ஓனருக்கு நான் பேசுவது புரியவில்லையோ? ஏன் பேதியை பற்றியே பேசுகிறார்கள்?
என்ன ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிட்டே இருக்கு? அவளுக்கு எந்த வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் இப்படி மயக்கம் வந்து தொலைக்கிட்டே இருக்குன்னு கேக்கேன். அந்த சிலுப்பா வீட்டுக்கு அன்னைக்கு வந்து அங்க மயங்கி விழுந்துட்டா. இப்ப இங்க வந்து பேதி எடுத்திருக்கு. கேட்டா ஹோட்டலுக்கு போறவங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு கேக்கேன்.
ஓனர், பசி வந்தால் சாப்பிடதானே செல்வார்கள். பசியால் அவளுக்கு மயக்கம் வேற வந்துவிட்டது. அத்தான் பார்த்துவிட்டு சும்மா இருப்பாரா? அதனால் தான் ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார்.
ஏ, நல்லா பேசு. அவளுக்கு எங்க போனாலும் இதே பொழப்பாதான் இருக்கு. வியாபாரம் பண்ணணும் சம்பாதிக்கணும்னா மட்டும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பிடாம கிடப்பா. அப்பெல்லாம் பசியும் வராது, மயக்கமா வராது. நம்ம வெளியே கூட்டிட்டு வந்தா மட்டும் எல்லாம் வர பேதி இருக்கும்.
ஓனர், இதெல்லாம் இயற்கையான விஷயம்ல, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆமா, பெரிய இயற்கை. அவனுக்கு வார்த்தை ரெண்டு கேள்வி கேட்டா தான் விடுவேன்.
ஓனர், பொண்ணை மேடைக்கு அழைத்து வந்து விட்டார்கள். சீக்கிரமாக நிச்சயத்தட்டை மாட்டுங்கள், சாப்பிட செல்வோம்.
சாப்பிட செல்லதான் முடியும், சாப்பிட முடியாது.
ஏன் ஓனர், ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏ, சாப்பாடு அந்த வேலை இருக்குதான்.
விளங்கிவிடும். முதலில் தட்டை மாட்டுங்கள், பொண்ணு வந்து விட்டது, போங்கள்.
நீங்களும் வாங்கள்.
மகளே, என் செல்ல மகளே, என் கண்ணை பட்டுவிடும் போல் இருக்கிறது. அழகென்றால் அழகு, அழகு சிலை போல் இருக்கிறாய். Thanks. எம்மா, மாப்பிள்ளை வர சொல்லுங்கம்மா, வந்து என் பக்கத்துல நிக்க சொல்லுங்க. இந்த நாளுக்காக தான் நான் இவ்வளவு நாளா காத்துட்டு கிடந்தேன். வருவார் மாப்பிள்ளை, வருவார். கொஞ்சமா நஞ்சமா 10 லட்சம் கொடுத்திருக்கோம்ல, கண்டிப்பா மாப்பிள்ளை வருவார். எம்மா, சேகரை கூப்பிட்டு என் பக்கத்துல நிக்க சொல்லு. நாங்க ஜோடியா நிக்கிறத முதல்ல போட்டோ எடுக்கணும். இது என்னோட பல நாள் கனவு. சரி மகளே. மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வாருங்கள். மாப்பிள்ளை உங்களை தான், வந்து என் மகள் பக்கத்தில் நில்லுங்கள். என்னது இது, மாப்பிள்ளை வர மாட்டேங்கிறார்? என்னம்மா சொல்ற, சேகர் வர மாட்டேங்கிறானா? ஆமா மகளே.
<laughs> எப்பூ ஏஞ்சலினா சவு, நாங்க எடுத்த அந்த சேலை உன் கலருக்கு எடுப்பா இருக்கே.
ஓனர், உங்க தம்பியை கூப்பிட்டால் வர மாட்டேங்கிறார்.
என்னது, வரமாட்டேங்கானா? அப்படிலாம் என் தம்பி சொல்ல மாட்டான்.
அப்படின்னா நீங்களே கூப்பிட்டு நிக்க சொல்லுங்க. என் மகன் மட்டும் தனியா நிக்கிறத பார்க்க முடியல. உங்க தம்பியை சேர்ந்து நிக்க சொல்லுங்க.
ஆ, நிக்க சொல்லி, நிக்க சொல்லி. சேகரு, தம்பி சேகருங்க வேலை. ஏலே, உன்னையதான். இங்க வா, அந்த பிள்ளை பக்கத்துல வந்து நில்லு. அங்க என்னல பேச்சு, பையனை பேச்சு? இங்க வாண்ணே.
எனக்கா?
என்ன கவ, உனக்கு தானே நிச்சயம். இங்கதான் நீ நிக்கணும். அந்த பிள்ளை பக்கத்துல தள்ளி ஒட்டி நில்லு.
சரி, தட்டை மாத்திடலாமா?
<laughs> ஆ, மாத்திடலாம் ஆண்டி, அதுதான் நிக்கும். ஏம்மா, சித்தி எல்லாரும் கூட்டிட்டு தட்டை எடுத்துக்கிட்டு வா, தட்டு மாத்திடுவோம்.